நெல்லை பைம்பொழில் கு.பாலசுப்பிரமணியன் நினைவு நூலகத்தில் வாசிப்பு திருவிழா. கதீட்ரல் காலனியில் மதிதா பள்ளி என்சிசி என்எஸ்எஸ் மாணவர்களை அழைத்து விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வுகளை மன்ற உறுப்பினர் மாணவி மோனிகா தொகுத்து வழங்கினார். நூலகத்தின் அமைப்பாளர் ஹரிஹர கார்த்திகேயன் வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எல் எஸ் லட்சுமணன் தலைமை வகித்தார். மதிதா பள்ளி என்எஸ்எஸ் திட்ட அலுவலர் சோமசுந்தரம், தேசிய மாணவர் படை அதிகாரி செல்லத்துரை, என்எஸ்எஸ் உதவி திட்ட அலுவலர் ரவி, மன்றத்தின் துணைத் தலைவர் சீதாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநெல்வேலி மாநகராட்சி ஐம்பத்து நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே கே கருப்பசாமி கோட்டையப்பன் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் நல்ல உறவை உருவாக்கி கொண்டு அறிவை பெருக்கும் வழியில் ஈடுபட வேண்டும் என விளக்க உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக திருநெல்வேலி வருமான வரித்துறை அதிகாரி மீனாட்சி சுந்தரம் கலந்து கொண்டு வாசிப்பினால் நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியும் பொது அறிவும் ஒருவரின் வாழ்வை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை மாணவ மாணவியருக்கு எடுத்து கூறி சிறப்புரையாற்றினார். விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு புத்தகம் பரிசு வழங்கப்பட்டது. திருஞான சம்பந்தர் கல்வி அறக்கட்டளை மூலம் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிறைவாக திருநாவுக்கரசர் நற்செயல் மன்றத்தின் துணை செயலாளர் சிவகுமார் நன்றி உரையாற்றினார். விழாவில் வேர்ல்டு லிங்க்ஸ் மனோகரன், பள்ளி தலைமையாசிரியர் உலகநாதன், உதவி தலைமையாசிரியர் முருக முத்துராமன், மின்சார வாரியம் நெஞ்சினார் கிணியன், மன்றத்தின் உறுப்பினர்கள் கந்தமுருகன், கோபி, சுப்பையா, காசி விஸ்வநாதன், செந்தில் ஸ்டுடியோ செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.